இல்லாமல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய செல்லப்பெருந்தகை சாரை பற்றி அவர் வந்து ஒரு கிரிமினலு, ரவுடி, அவர் ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படிங்கிறத அக்யூசேஷன் போட்டாங்க. ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னால் ரெகுலராக ட்ரபுள் மேக்கர், போலீஸில் தூக்கி உள்ளே வைக்கிறவர். அவர் வந்து ஒரு ஆக்டிவிஸ்டாக இருந்தவர். அவர் வந்து பட்டியலின சமுதாயத்துக்கு ரொம்ப பாடுபட்டவர். அவர் வந்து 2 வாட்டி எம்எல்ஏ இருக்கிறாரு. இப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து அதுக்கப்புறம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக போட்டிருக்கார் இளம் தலைவர் ராகுல் காந்தி. இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இதை நான் என்ன சொல்ல வர வைக்கிறேன்னா, இது மாதிரி ரவுடிங்க ஹிஸ்ட்ரி ஷீட்டருக்கு தலைவர் பதவி கொடுத்து பிரதமர் தெய்வ பிறவி, பிரதமர்கிட்ட தெய்வ பிறவிட்ட கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அண்ணாமலை பண்ணுற வேலை. ஆருத்ரா ஸ்கேமாக இருக்கட்டும், அவரோட நண்பர் பிருத்வியாக இருக்கட்டும், தங்க ஸ்மகிள் பண்ணுறதா இருக்கட்டும், ஆருத்ரா ஸ்கேமாக இருக்கட்டும், இது எல்லாமே மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். இவங்கள மாதிரி ஆட்களை பிஜேபியில் சேர்க்கறது பிஜேபியோட வேலையாக இருக்குமே தவிர தமிழ்நாடு காங்கிரஸில் இவ்வளோ பெரிய கொள்ளையோ கிரிமினலோ நாங்கள் என்றைக்குமே சேர்த்தது கிடையாது. இதை வந்து கிளாரிஃபை பண்ணணும்னு எங்களுக்கு தோணித்து, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், retired additional superintendent of police Anusuya Nelson madam வந்திருக்காங்க இன்றைக்கி. அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு அவங்கள தெரியும், அதனால தான் இவங்களை கூப்பிட்டோம். ராஜீவ்காந்தி படுகொலையும் போது அந்த சைனில் இருந்து அவங்க இன்ஜியர் ஆகி ஒரு கையிலே பட்டு அவங்க வாழ்க்கையை டேமேஜ் ஆகிடுச்சு. டெரரிசமை நேராக பார்த்தவங்க, ஒரு sincere and straight forward officer, 37 வருஷம் சர்வீஸ்க்கு அப்புறம் ரிட்டையர் ஆனவங்க. அவங்கள வந்து கிளாரிஃபை பண்ண சொல்ல போகிறோம். இது மாதிரி யாராவது அந்த ஏரியா, அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஏரியா தான் அவர், அங்கே யார் பேரில் சார்ஜ் ஷீட்டோ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் எல்லாமே மேடமுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி கிளாரிஃபை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட அவங்க பேச போகிறாங்க. இது மாதிரி பொறுப்பில்லாத பேசுறது. நேற்று குஷ்பு முந்தா நேற்று குஷ்பு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் திரும்பி திரும்பி சொல்கிறோம், தமிழக மக்கள்கிட்டேருந்து Mylapore benefit fund, Arudra gold scam, இப்போ வந்து பிருத்வி ஸ்மகிள் பண்ண தங்கம், இது மாதிரி பணத்தை ரைஸ் பண்ணி இதை வச்சு தான் அவங்க அரசியல் பண்ணியிருக்காங்கங்கிறது கிளியராக மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு ஆள் வந்து ஆக்சிடெண்ட்டாக, ஒரு ஆளை நீங்கள் சேர்த்தா ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம். திரும்பி திரும்பி நீங்கள் 3 பெரிய இன்சிடெண்ட்டில் பிஜேபி சேர்ந்த நபர்கள் பேர் வருதுங்கிறது ரொம்ப வருத்தத்துக்கு இருக்குது. ஒரு நேஷ்னல் பார்ட்டிங்கிறது இது மாதிரி ஆட்களை உள்ளே சேர்த்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது அரசியல் ஸ்டாண்டர்டையே குறைக்கிறது. இந்த நாட்டில் வந்து பெரிய பெரிய அரசியல், தமிழில் பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் வந்த ஊர். எந்த கட்சியிலையுமே எங்களுக்கு நிறைய கட்சியோட எதிர்ப்பு இருந்திருக்கு, கூட்டணியும் இருந்திருக்கு. எந்த கட்சியிலையும் தமிழ்நாட்டோட 120 வருஷம் வரலாறுல எந்த கட்சியிலையும் இது மாதிரி மோசமான ஆட்களை பிரமுகராக போட்டதே கிடையாது. இதை நாங்கள் கேள்வி கேட்டோன்னா உடனே எங்கள் தலைவர் ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்னு தவறாக சொல்கிறாங்க. ஸோ எங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு மேடம் இங்கே வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் ஏதாவது கேள்வினா மேடம் பதில் சொல்லுவாங்க. மேடம் வாங்க.